காலேஜில் படிக்கிறப்போ, ஸ்கூல்ல படிக்கிறப்போ, ஹாஸ்டல்ல படிக்கிறப்போ நமக்குள்ள வித்தியாசங்களே இருந்ததில்லை, அப்படித்தானே? ஒரு நண்பனை நமக்கு பிடித்தது என்றால் அவன் என்ன மதம், அவன் என்ன சாதி, அவன் பணக்காரனா, அவன் ஏழையா, ஏ நீங்களாம் அந்த இதுவா, ஓ நீங்களா, இப்படிலாம் நம்ம கேட்டிருக்கோமா? ஒரு சாப்பாடு என்று வந்தால் 10 கைகள் அந்த தட்டிலிருந்து எடுத்து உண்டு வாழ்ந்த காலம்தான் நம்முடைய கல்லூரி காலமாக இருந்திருக்கிறது. அந்த நேரத்திலே அந்த நட்பு நமக்கு கொடுத்த மகிழ்ச்சி. நண்பன் நமக்காக எந்த அவமானத்தையும் தாங்கிப்பான். அதை பார்த்துருக்கீங்களா நீங்க? நண்பன் நமக்காக எந்த அவமானத்தையும் தாங்கிப்பான். பட்டிமன்றத்துல என்னோடு எப்போதும் எதிரணியிலே பேசுகிறாரே பட்டிமன்றம் ராஜா, அவர் நல்லவேளை அவர் இன்னைக்கு வரல. அவர் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்தை சொல்லுவார். அவர் வந்து ரொம்ப எளிமையான குடும்பத்திலிருந்து, ஒரு கிராமப்புறத்திலிருந்து வந்து இன்றைக்கு பட்டிமன்றங்களை கோலோச்சுகிற ஒரு இடத்துக்கு தன்னுடைய முயற்சியாலும் உழைப்பாலும் தன்னுடைய நகைச்சுவை உணர்வாலும் வந்தவர். ஆனால் ஆரம்ப காலங்களில் கொஞ்சம் கஷ்டமான வாழ்க்கை தான். அவருக்கு திருமணத்துக்கு நாள்லாம் குறிச்சிருக்காங்க. அப்போ இப்பெல்லாம் திருமணம்னா என்னென்ன பண்ணுறாங்க? ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் உங்கள் ஊரில் வந்துருச்சா வரலையா? நீங்கள் வந்துருச்சா? ஒரு தம்பி வந்துருச்சுன்றார், அவரே எடுத்திருப்பார் அநேகமாக. கல்யாணத்துக்கு ஃபோட்டோ எடுத்தா பரவாயில்லைங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அட மக்கா, நீ ஃபோட்டோ எடு, எதுக்கு ட்ரெயின் முன்னாடி போய் எடுக்கிற? அதுல ஒருத்தர், அந்த அம்மா கொஞ்சம் பருமனா இருக்குங்க, ஒன்றும் தவறு இல்லை, நான் பாடி ஷேமிங்லாம் பண்ணல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அந்த அம்மா கொஞ்சம் அப்படி இருக்கு. இந்த போட்டோகிராஃபர் சும்மா இல்லாம தம்பி அவங்கள தூக்குங்கங்குச்சு. எதுக்கு? ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்கு. அவர் சொன்ன உடனே வீரம் அவருக்கு வந்து தூக்கினார். ரெண்டு பேர் இதுல நிக்கிறாங்க, போட்ல நிக்கிறாங்க. இந்த அம்மாவை தூக்கின உடனே போட்டு கவுந்து பொண்ணு மாப்பிள்ளைய உள்ள விழுந்து, இவங்க விழுந்த வேகத்துல கேமராக்காரரையும் பிடிச்சி இழுத்து, அப்புறம் அந்த திருமணம் நடந்ததா இல்லையான்னு எனக்கு தெரியல. இந்த திருமணத்துக்கு முந்தைய நாள் டான்ஸ் வேற வைக்கிறாங்க இப்போங்க. ரொம்ப மகிழ்ச்சி, எல்லாரும் டான்ஸ் ஆடு, எல்லா பாட்டியும் டான்ஸ் ஆடுது, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஏன்னா ஆடலாம், தப்பு ஒன்றும் இல்லையே, நடனன்றது எல்லாருக்கும். ஆனால் ஒரு திருமணமே நின்று போச்சு. ஏன்னா அந்த கல்யாண பொண்ணு வந்து அந்த அந்த திருமணம் செய்து கொள்ள போற இளைஞருக்கு அவ்வளோ டான்ஸ் ஆட வரலைங்க. அது இயல்பு தானங்க, ஒருத்தருக்கு வரும் ஒருத்தருக்கு வராது. அந்த இளைஞருக்கு வரல, அந்த பொண்ணு நல்லா ஆடுது. அது பொறுத்து பொறுத்து பார்த்துது, இந்த ஆள் சரியா ஆடலைன்னு வேற ஒரு நண்பரோட நடனம் இவர் கல்யாணத்தை நிறுத்திட்டார். அதுக்கு பிறகு திருமணத்துக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இவர் சாரோட வீட்டு திருமணத்துல என்னன்னாக்க, அப்பெல்லாம் கார்லாம் கிடையாது, ரொம்ப ரேரா தான் யாராவது கார் வச்சிருப்பாங்க. அந்த தெருவில் கார் போனாலே 7-8 பிள்ளைங்க பின்னாடியே ஓடு. பார்த்துருக்கீங்களா நீங்க? இங்க இப்ப இருக்கிற பசங்கள்ட்டலாம் சொன்னா நம்மளை கேவலமா பார்ப்பாங்க. ஒரு கார் போனா நீ பின்னாடி ஓடி இருக்க, நீ உன் ரேஞ்ச் அவ்வளவுதானா? காரை விடுங்க, இந்த சைக்கிள் ஓட்ட கத்துக்கிறதுக்கு அவர் சைக்கிள் எடுப்போமே, ஞாபகம் இருக்கா?
என்னங்க நீங்களாம் சொந்தமாவே சைக்கிள் வாங்கி கத்துக்கிட்டீங்களா? நாங்கெல்லாம் அவர் சைக்கிள் வாங்கிதான். அது 1 ஹவருங்க. 1 ஹவர்ல எவ்வளோ பேர் இப்போ சைக்கிள் கத்துப்போன்னு நினைக்கிறீங்க? 12 டிக்கெட்டு கத்துக்கணும். அதில் சொல்லித்தரத்துக்கு அந்த ஒரு 2 அண்ணாவோ 2 அக்காவோ இருப்பாங்க. அவங்க தள்ளுவாங்க. நம்ம 5 நிமிஷம் தான் ஒருத்தருக்கு டைமு. ஏய் இறங்கு இறங்கு அடுத்த ஏறணும். ஏன்னா எல்லாரும் ஜாயிண்டா பணம் போட்டு அவர் சைக்கிள் எடுத்திருப்போம். அதில் இப்போ என்னோட டேர்ன் இருக்கு, இனிமேல் வரலன்னு வச்சுக்க, என் டேர்ன் இன்னும் வரல. இப்போ வெற்றி செல்வி என் ஃப்ரெண்டு, வெற்றி செல்வியோட டேர்ன் வந்துருச்சு. உடனே வெற்றி செல்வி உட்காத்தி வச்சு அந்த 2 அக்கா தள்ளும். அப்போ நான் என்ன செய்யணும்? நியாயம் சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்? நான் நிற்கணும் தானே, ஏன்னா என் டேர்ன் இல்லை. எல்லாரும் தலை தெறிக்க பின்னாடியே ஓடுவோம், ஞாபகம் இருக்கா? நம்ம டேர்னோ நம்ம டேர்ன் இல்லையோ தலை தெறிக்க பின்னாடியே ஓடுவோம். அந்த 1 ஹவர் ஓடின ஒரே தலைமுறை நம்முடைய கடைசி தலைமுறை மாத்திரம்தான். ஸோ சைக்கிளுக்கு பின்னாடியே ஓடின ஆட்கள் நாமனா காருக்கு பின்னாடி ஓடுறதுல ஒரு அதிசயமும் கிடையாது. இப்ப திருமணத்துக்கு இவர் கார்ல ரொம்ப கிடையாது. இவருடைய நண்பர் ஒருத்தர் வசதியானவர், அவர் பேர் அண்ணாமலை. அவருக்கு சொந்தமா கார் வச்சிருந்தார். அவர் சொல்லியிருக்காரு, ஏய் மாப்பிள்ளை நீ கவலைப்படாதடா, நான் கல்யாணத்துக்கு காரை கொண்டு வந்துடுறேன்னு சொல்லி காரை கொண்டு வந்துட்டார். ஒரு அம்பாசிடர் கார்ல எவ்வளவு பேர் ஏறி இருப்போம்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கெல்லாம் அங்க ஒரு கார்ல 4 பேர் தாங்க போக முடியுது. என்ன சீட் பெல்ட் போடலன்னு சில கார் நகர மாட்டேங்குது. 4 பேர், அதிகமா போனா 5 பேர். அன்னைக்கு ஒரு அம்பாசிடர் கார்ல இருந்து ஒரு 24 பேர் இறங்கின கதையெல்லாம் நம்ம ஊர்ல உண்டு. எப்படித்தான் ஏறினாங்கன்னு தெரியாது. டிக்கில இருந்து 3 பார்ட்டி இறங்கி வரும். ஏகப்பட்ட பேர் கார்ல ஏறி மாப்பிள்ளைக்கு மட்டும் முதல் சீட், ஏன்னா அவர் அன்னைக்கு மாப்பிள்ளை இல்லை, அதனால அவருக்கு மட்டும் அலுங்காம நலுங்காம கார்ல இருந்து இறங்கின உடனே அது கார்ல இருந்து இறங்கின சந்தோஷத்துல எல்லாம் மண்டபத்துக்குள்ள போயிருச்சு. உடனே இவர் கார் ஓட்டி என்ன செஞ்சிருக்காரு, அவர் வந்து காரை நிறுத்திச்சு. ஏன்னா அவர் தான் டிரைவ், செல்ஃப் டிரைவ். அப்போ அவர் கல்யாண மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. எல்லாம் இறங்கி போயிட்டாங்க. கல்யாணத்துக்கு மாலை பின்னாடி டிக்கில இருக்கு, யாருமே எடுக்கல. எல்லாரும் உள்ள போன உடனே இவருடைய அப்பா ராஜா சாருடைய அப்பா, ஏய் மாலை எங்கடா, மாலை எங்க, மாலை எங்க, இப்படிதான் ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுப்போம்ல. நாம போய் நம்ம மறந்துட்டோம்னு நம்ம என்ன செய்ய, ஒன்ட்டு தானே கொடுத்தேன், அவருடைய நான் ஒன்ட்டு தானே கொடுத்தேன், இப்படி போய்கிட்டே இருந்துச்சு. கடைசியில எல்லாரும் கண்டுபிடிச்சாங்க, காருடைய பின் அந்த டிக்கியில மாலை இருக்கு. உடனே சார், ராஜா சாருடைய அப்பா, யாருடா அந்த டிரைவர், அவனை கூப்பிடு. ஏ அறிவு இருக்கு அவனுக்கு, மாலையை கூட எடுக்காம, அவர் தான் கார் ஓனரு. இவங்க அப்பா என்ன நினைச்சிட்டாங்க, ஏதோ வாடகைக்கு கார் பிடிச்சு அவர் கார் ஓட்டின்னு நினைச்சு, ஏ எல்லாரும் இறங்கின நீ மாப்பிள்ளை மாதிரி இறங்கி வந்துடுவா, போய் எடுத்துட்டு வா மாலை. உடனே ராஜா சாருக்கு திக்கு திக்கு, இந்த ஐயோ இருக்கிறதே ஒரு கார், அவனும் கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க.
ஆனா அந்த நேரத்தில் அந்த நண்பர் தான் தான் அந்த கார் ஓனர் என்பதையோ அல்லது அந்த ஊரிலே கார் வைத்திருக்கிற ஒன்று ரெண்டு ஆட்களில் அவர் ஒருவர் என்பதையோ வெளிக்காட்டி இருந்தால் யாருக்கு அந்த இடத்துல கஷ்டமா இருக்கும்? மாப்பிள்ளைக்கு கஷ்டமா இருக்கும். அதனால அந்த நேரத்தில் தன்னை ஒரு கார் ஓட்டியாகவே காண்பித்துக் கொண்டு, ஐயா நான் இதை போய் எடுத்துட்டு வந்துடுறேன் இறங்கி போனார் என்கின்ற செய்தியை சொல்லுகிறார். நண்பன் ஒருவன் தான் நமக்காக அவமானங்களை தாங்கக்கூடிய, நான் நம்பக்கூடிய ஒரே ஒரு பர்சன்னா அது நண்பன் தான். இப்ப நம்மில் சில பேருக்கு நண்பர்களோடு பிரச்சனை வருங்க. நான் இப்ப இதை சொல்லிட்டு இருக்கிற போது சில பேருனுடைய மனசுக்குள்ள ஓடும், அப்படிதான் இருந்தோம், ஒரு காலம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அந்த காலெல்லாம் திரும்பி வராது அப்படின்னு சில பேர் நினைக்கிறீங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்வதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறேன். நட்புக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க, நட்புக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க. நேரமே கொடுக்க முடியாத வாழ்க்கையை தானே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்போ நட்பு என்பது அன்றாடம் பேசிக் கொண்டிருக்கிற நட்பு பள்ளி பருவத்தில் இருக்கும். உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கா? அப்ப ஸ்கூல்ல எல்லாம் நாலாங்க கிளாஸ்ல பக்கத்துல இருக்கிற பிள்ளையோட பேசிக்கிட்டே இருப்போம், பேசிக்கிட்டே இருப்போம். ஏன்? ஏன்னா கடவுள் என்னை பேசுவதற்காக படைத்திருக்கிறார். அப்ப எனக்கு ஒரு பயம், மைக்கு மேடையெல்லாம் கொடுக்கல, நான் யார்கிட்ட பேசுவேன்? பக்கத்துல இருக்கிற பிள்ளைகிட்ட தான் பேசுவேன். வாய் ஓயாம பக்கத்துல இருக்கிற பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டே இருப்போம். எவ்வளவு பேசினாலும் பேசுவதற்கு ஏதோ மிச்சம் இருக்கிற பருவம் தான் பள்ளிக்கூட நட்பு. கிளாஸ்ல எல்லாம் பேசுவோம். அதுல சில டீச்சர்ஸ் எழுப்பி விடும், ஏந்திரி எந்திரி எந்திரி. உடனே இந்த பிள்ளை என்ன செய்யும்? இங்க இருக்கிற பசங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், மிஸ் ஏந்து கெட்டப் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? முன்னாடி இருக்கிற பிள்ளையோட தலையோட சேர்த்து நம்ம தலையை வச்சுக்கிட்டு, உடனே சில மிஸ் அப்பவும் விடாது, எந்திரி ஒன்னத்தான் எந்திரி. உடனே மிஸ் நான் மட்டும் பேசல மிஸ், இவனும் பேசினா மிஸ். ஒரு நல்ல எண்ணம், ரெண்டு பேரும் எந்திரிச்சு நில்லுங்கடா, ரெண்டு பெஞ்ச் மேல ஏறி அப்பவும் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பள்ளி முடிஞ்சு கேட்டை பிடிச்சிக்கிட்டே அது பெண்கள் தான் நிறைய செய்வாங்க. தோழியோடு போய் அந்த பிள்ளையோட வீடு வந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த வீட்டு கேட்டை பிடிச்சிக்கிட்டே நின்று ஃப்ரெண்டோட அரை மணி நேரம் பேசுவாங்க. இந்த கால பிள்ளைகள் என்ன செய்யும்னா, இவ்வளவு செஞ்சுட்டு வீட்டுக்கு போய் பேக்கை கீழே வச்சுட்டு போனை எடுத்து திரும்ப அதே ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணும். எவ்வளவு பேசிய பிறகும் பேசுவதற்கு ஏதோ மிச்சம் இருப்பதாக உணர்கிற பருவம் தான் பள்ளிக்கூட அல்லது கல்லூரி நட்பு. ஆனா கல்லூரி முடிஞ்சாச்சு, வேலைக்கு வந்தாச்சு, வேலையினுடைய அந்த அலைக்கழிப்புகள், இல்ல குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காக ஓடு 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 ஓடுன்னு ஓட வேண்டி இருக்கிற ஒரு வாழ்க்கை. இந்த மாதிரி வாழ்க்கை நம்மை செய்கிற போது சில சமயம் நட்புகளை இழந்துடுறோமோ, நம்ம நட்பை இழந்து விடுகின்றோமோ. நட்பை இழப்பது என்பது ஒரு நண்பனின் மரணத்தை விட நட்பின் மரணம் கொடூரமானது என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். ஒரு நண்பனின் மரணத்தை கூட நாம் பொறுத்து கொள்ளலாம், ஆனால் நட்பினுடைய மரணத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்ப அதற்கான நேரத்தை கொடுக்க வேண்டும். நட்பு என்பதை, இது மட்டும் எனக்கு ஃப்ரெண்டே இல்லைன்னு சொல்றவங்களுக்காக இதை நான் சொல்றேன். என்னோட கல்லூரியிலே படித்த ஒரு மாணவர், ஒரு நண்பர், அவர் இன்ஜினியரிங் காலேஜில் என்னோட படிச்சவர், ஜெய் அவரோட பேரு. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் முன்னாடி, அது கொரோனாக்கு முன்னாடி, ஜெய் வந்து எனக்கு ஒரு இமெயில் அனுப்பிச்சிருந்தார். Bharathi, I am writing this email from Chennai International Airport. அவர் அமெரிக்காவில் இருக்கார், அவர் அங்கே தான் வேலை செய்கிறார். இங்கே வந்தது எனக்கு தெரியாது. வந்துட்டு போகிறப்போ எனக்கு இமெயில் அனுப்புகிறார். நான் வந்து விமான நிலையத்திலிருந்து உனக்கு இந்த இமெயிலை அனுப்புகிறேன், உனக்கு ஒன்று தெரியுமா, எங்கள் அம்மாவை கொண்டு போய் சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு முதியோர் இல்லத்தில் நான் சேர்த்துட்டு இப்போதான் அமெரிக்காவுக்கு நான் கிளம்பி போயிட்டு இருக்கேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் இமெயில. எனக்கு தெரியும் உங்க குடும்பத்தை பத்தி. இவர் இவருடைய அக்கா, இவர் அமெரிக்கால இருக்காரு, இவர் அக்கா ஆஸ்திரேலியால இருக்கு. அப்பா அம்மா 2 பேரும் சென்னையில இருந்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லாம தான் இருந்தாங்க. ஒரு நாள் அப்பாவினுடைய காலம் முடிந்து விட்டது. இந்த அம்மாவை தனியா விட முடியல. அந்த அம்மாவுக்கு தனியா இருந்து பழக்கம் இல்லை. அப்ப யாரு கூட்டிட்டு போறதுன்ற பிரச்சனையில கடைசியில முடிவெடுத்து முதியோர்கள் இல்லத்துல அந்த அம்மாவை சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு தான் இவர் எனக்கு இந்த இமெயில் அனுப்புறாரு. உனக்கு ஒண்ணு தெரியுமா பாரதி, நாங்க சின்ன பிள்ளையா இருந்தப்போ நானும் எங்க அக்காவும் பயங்கரமா சண்டை போடுவோம். எதுக்குன்னா அம்மா பக்கத்துல யார் படுத்துக்கிறதுன்னு சண்டை போடுவோம். அது அந்த மாதிரி சண்டை வரும்ல நமக்கு. எங்க அம்மா பக்கத்துல நான் தான் படுத்துப்பேன், அடித்தடி நடக்கும்ல. நானும் எங்க அக்காவும் சண்டை போடுவோம், அம்மா பக்கத்துல யார் படுப்பது யார் படுப்பதுன்னு. இப்பவும் நானும் எங்க அக்காவும் சண்டை போடுறோம், அம்மாவை யார் வைத்துக் கொள்வதுன்னு நாங்க 2 பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஏன் நீ வச்சுக்க முடியாதா? அமெரிக்கால உன்னோட வீட்டுக்காரம்மா வேலைக்கு போகல, அங்க வச்சுக்க. சேர்க்க மாட்டாம்மா, சேர்க்க மாட்டா, புரிஞ்சுக்கோ நீ அக்கா, நீ வச்சுக்கோ அக்கா, நீ ஆஸ்திரேலியால தானே இருக்கா, நான் எப்படி வச்சுக்கிறது? எங்க மாமியாரே ஏற்கனவே வந்து உட்காந்துருக்கு, அதையே எப்படி கலப்புறதுன்னு தெரியல, நான் அம்மாவையும் சேர்த்து எப்படி இப்படி பயங்கரமா போருக்கு பிறகு வேறு வழி இல்லாமல் அந்த அம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்திலே விட்டு விட்டு இந்த இமெயிலை எழுதுறாரு. இமெயில எழுதும் போதே அவர் சொல்றாரு, அவர் ஒரு டாக்ஸி பிடிச்சு ஏர்போர்ட்டுக்கு வந்தாராம். அப்படிதானே செய்வாங்க, ஒரு கால் டாக்ஸியை பிடிச்சு ஏர்போர்ட்டுக்கு வந்தாராம். அப்போ அந்த டாக்ஸி ஓட்டுற ஆளு ஒரு படு சந்தோஷமா ஓட்டிட்டு வந்திருக்காரு. இவருக்கு மனசுக்குள்ள ஏதோ ஒரு வருத்தம். இவர் அந்த டாக்ஸி டிரைவரை கேட்டிருக்காரு, ப்ரோ அப்படித்தானே சொல்றாங்க இப்ப எல்லாரும். ப்ரோ என்னங்க ப்ரோவே தெரியாம இருக்கீங்க? ப்ரோ இவர் யாரு? என் ஃப்ரெண்டு, அவர் டாக்ஸி டிரைவருக்கு. ப்ரோ உங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு கேட்டிருக்காரு. அந்த டாக்ஸி டிரைவர், ஏன் என் அம்மா என்கிட்ட எங்க வீட்டில் தான் இருக்கு, எல்லா டிவி சீரியலையும் பார்த்துக்கிட்டு கம்முன்னு வீட்டில் உட்காந்துருக்குன்னு. அப்ப ஜெய் எனக்கு எழுதுறாரு, என்னுடைய இடத்தை அந்த டாக்ஸி டிரைவரின் இடத்தோடு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நான் உண்மையிலேயே விரும்பினேன் என்று எழுதுகிறார். அப்புறம் எல்லாம் எழுதிட்டு, வேற வழி இல்லை பாரதி, நான் என்ன செய்வேன், விட்டுட்டேன் அம்மாவை, நீ அந்த சைடு ஏதாவது போனேன்னா உனக்கு டைம் இருந்தா எங்க அம்மாவை போய் நீ கொஞ்சம் பாருன்னு சொன்னார். அவர் எழுதியே ரொம்ப நாளாச்சு. நம்ம அப்பா அம்மாவை பார்க்கவே நமக்கு பல நேரம் டைம் இல்லை. ஃப்ரெண்டோட அப்பா அம்மாவை அந்த வழியா போனப்போ ஒரு நாள் டக்குன்னு ஞாபகம் வந்து, ஐயோ இங்கே தானே இருக்காங்கன்னு. நான் போனேன். எனக்கு ஆனால் கொஞ்சம் பயம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவரோட அம்மா வந்து ரொம்ப இமோஷனல் டைப்பு, சும்மா சும்மாவே அழுதுரும். இப்போ இந்த மாதிரி என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே என் பசங்கன்னு ரொம்ப அழுதா நான் என்னங்க செய்வேன்? நம்மால மாற்றக்கூடிய சூழலே இல்லை இல்லையா? என்ன செய்வதுன்னு எனக்கு கொஞ்சம் ஒரு தயக்கம். போலாமா வேணாமா, போலாமா வேணாமா, சரி போயிடலான்னு போயிட்டேன். போயிட்டு அவங்கள அடையாளம் கண்டுபிடிச்சு பார்த்தா நான் நினைச்ச அளவு அவங்க வருத்தமா இல்லை, ஓரளவு நல்லா தான் இருந்தாங்க. நான் நினைச்ச கூனி குறுகி போய் இழைச்சு போய் ரொம்ப முடியாம அழுதுகிட்டு நல்லா தான் இருந்தாங்க. நான் போய், அம்மா எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நீ இரு, நீ வந்தா காட்டணும் என் ஃப்ரெண்டுக்குன்னு என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி வச்சிருக்கேன். என் பையனோட தான் படிச்சா பாரதி, என்னைக்கா வருவான்னு சொல்லியிருக்கேன், இரு இரு போயிடாத, என் ஃப்ரெண்டை கூட்டிடும். ஃப்ரெண்டை பார்த்தா அது அதை விட பாட்டி, அந்த பாட்டி அங்கிருந்து வருது. ரெண்டு பாட்டி என்கிட்ட சொல்லுது, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெண்டைக்காய் செடி போட்டிருக்கோம், அதை பார்க்கவான்னு கூட்டிட்டு போறது. எனக்கு கண்ணில் கண்ணீர் வந்துருச்சுங்க. உறவுகள் கைவிட்ட பிறகு கூட புதியதாக நட்பு கிடைக்கும் என்றால் நட்பை விட பெரியது இந்த உலகத்தில் எது இருக்கிறது? உறவுகள் கூட கைவிடலாம், அந்த நேரத்தில் கூட புதிதாக ஒரு நட்பை. ஆனா நான் இங்க இருக்கிற இளைஞர்களுக்கு சொல்றேன், நான் சொல்லுகிற நட்பு நீங்கள் முகத்தோடு முகம் பார்த்து உட்கார்ந்து பேசி பழகி எடுத்துக்கொள்கிற நட்பு. இந்த முகநூல் நட்பை நான் சொல்லவே இல்லை. இப்ப உங்களுக்கு எல்லாம் எவ்வளோங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பீங்க? முன் வரிசையில எல்லாம் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருப்பீங்க உங்களுக்கு? 10 ஃப்ரெண்டு, 20, சில பேருக்கு 40, ஆண்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கூட இருக்கலாம். எனக்கு 30 ஃப்ரெண்ட் இருக்கா. இளைஞர்கள்ட்ட கேட்டு பாருங்க, உனக்கு எவ்வளோ ஃப்ரெண்டுன்னு. ஒன்லி 30? உனக்கு 30 ஃப்ரெண்டு தானா? எனக்கு 300 ஃப்ரெண்டு. இன்னொரு பையன் சொல்றான், ஐயா அவனுக்கு 300 ஃப்ரெண்டு தான், எனக்கு 1200 ஃப்ரெண்ட். எப்படிடா வாழ்க்கையில் 1200 பேரை தேடி பிடிச்ச ஃப்ரெண்ட்? 1200 பேர்ல ஒருத்தரை கூட அவன் இது மட்டும் பார்த்ததில்லை.
எல்லாம் ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு. இவன் ஒரு பதிவு போட்டா உடனே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சூப்பர், உடனே ஒரு எமோஜி போட்டுருவாங்க, ஒரு ஹார்ட், ஒரு பூ, எல்லாம் டீலிங். நம்பிராதீங்க. நீ பதிவு போட்டா நான் லைக் போடுவேன், நான் பதிவு போட்டா நீ லைக் போடணும், எல்லாம் டீல் தான். இதெல்லாம் வந்து ஒரு ஜாலிக்கு தவிர இதெல்லாம் நட்பு கிடையாது. இதெல்லாம் இடுக்கண் களைகிற நட்பே கிடையாது. இது ஒரு கம்பேனியன், அவ்வளவுதான். நட்பு என்பது எப்படி இருக்கணும் தெரியுமா? நீங்கள் போய் போய் பேசாவிட்டாலும் கூட உங்கள் மனது என்ன நினைக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதுதான் ஒரு தோழியின் அல்லது ஒரு தோழனுடைய இதயமாக இருக்க முடியும். நீங்க தினம் பேச முடியாது, பெண்களுக்கு டைமே கிடையாது. சின்ன சின்ன பிள்ளைய வச்சிருக்காங்க வீட்டுல, ஆண்களுக்கும் அதே மாதிரி தான் ஓடிட்டே இருக்கும். எங்க டைம் இருக்கு நமக்கு? 10 வருஷம் கழிச்சு பார்த்தா கூட என் ஃப்ரெண்டு எப்படி நினைப்பான்னு உங்களுடைய இதயம் சொல்லும் என்றால் அதுதான் உண்மையான நட்பு. தமிழ் இலக்கியம் இப்படிப்பட்ட ஒரு நட்பை, கால காலங்களுக்கு வாழுகிற ஒரு நட்பை நமக்கு சொல்லி இருக்கிறது. கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையாரினுடைய நட்பை தமிழ் இலக்கியம் நமக்கு சொல்லுகிறது. கோப்பெருஞ்சோழன் இருப்பது சோழ நாட்டு, அப்படித்தானே இருக்க முடியும். பிசிராந்தையார் வாழ்வது பாண்டிய நாட்டு. இப்ப மாதிரியா நம்ம வீடியோ கால் பண்றோம், ஸ்கைப் கால் பண்றோம், மெசேஜ் அனுப்புறோம், வாட்ஸ்அப் அப்படிலாம் கிடையாதுங்களே. ஒருவரை ஒருவர் சந்தித்ததே கிடையாது. ஆனால் கோப்பெருஞ்சோழனை பற்றி பிசிராந்தையார் கேள்விப்பட்டிருக்கிறார், பிசிராந்தையாரை பற்றி கோப்பெருஞ்சோழன் கேள்விப்பட்டு, அவர் ஒரு புலவர். அந்த புலவரை மன்னன் கேள்விப்பட்டிருக்கிறார், மன்னனை பற்றி புலவர் கேள்விப்பட்டிருக்கிறார். இந்த ரெண்டு பேரினுடைய மனக்கருத்துக்களும் ஒத்ததாக இருந்ததாக உணர்ந்து ஒருவரை ஒருவர் நண்பன் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என்னைக்காவது பார்க்கணும், என்னைக்காவது பார்க்கணும்னு சொல்றாங்களே தவிர பார்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஒருவேளை சோழ நாட்டுக்கும் பாண்டிய நாட்டுக்கும் பிரச்சனை கூட இருந்திருக்கலாம், ஒரு நாட்டுல இன்னொரு நாட்டுக்கு போக முடியாதபடி கூட இருந்திருக்கலாம். கோப்பெருஞ்சோழனுக்கு வயசாகிட்டே போகுது, பிசிராந்தையாருக்கும் வயசாகிட்டே போகுது. பிசிராந்தையாரை பத்தி ஒருத்தர் கேட்டாரா, அது எப்படி உங்களுக்கு வயசாகிட்டே போகுது, ஒரு முடி கூட நரைக்கல? நான் உபயோகிப்பது எப்போதும் காட்ரேஜ் ஹேர் டைன்னு அவர் சொல்லல. அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு ஏன் முடி நரைக்கலைன்னா என் மனைவி நல்ல மனைவி, மக்கள் நல்ல மக்கள், என் பணியாட்கள் எல்லாம் நல்ல பணியாட்கள், என் மன்னன் நல்ல மன்னன், நாடு நல்ல நாடு, அப்படிலாம் இருந்தா முடி நரைக்காதான். இப்ப நமக்கெல்லாம் முடி நரைக்கிறதுக்கு என்ன காரணம்னு அவங்கவுங்க யோசிச்சுக்கோங்க. பிசிராந்தையாருக்கும் வயதாகிறது, கோப்பெருஞ்சோழனுக்கும் வயதாகிறது. கோப்பெருஞ்சோழனுக்கு வயதான பிறகு அவனுடைய மைந்தர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. என்னைக்காவது அப்பா வந்து அவருக்கு வயதாகிவிட்டது, எங்களை கூப்பிட்டு நீ இனிமேல் மன்னனாயிருன்னு சொல்லுவான்னு பார்த்தா சொல்லவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு பிள்ளைகள் எல்லாம் தகப்பனுக்கு எதிராக கலகம் செய்கிறார்கள். கோப்பெருஞ்சோழனுக்கு நெஞ்சம் விட்டு போய்விட்டது. பிள்ளைகள் எப்படி பண்ணா அப்பா அம்மா மனசு எப்படிங்க இருக்கும்? அதுக்கு ஒரு கதை சொல்லிடலாமா? எழுத்தாளர் சுஜாதாவினுடைய கதை.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அம்மாவை வச்சுக்கிட்டு இருக்காங்க மாத்தி மாத்தி. அண்ணன் வீட்டுல 6 மாசம் இருக்கணும், தம்பி வீட்டுல 6 மாசம் இருக்கணும். இதுதான் டீல். அண்ணன் டெல்லியில இருக்காரு, தம்பி சென்னையில இருக்காரு. 6 மாசம் முடிஞ்சு அந்த நாள் தம்பி மனைவி ஒரு வாரமாவே ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கா. உங்க அண்ணனுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டீங்களா? எப்ப கூட்டிட்டு போறாரா உங்க அம்மாவை? இவன் தம்பி வருவான் வருவான் கூட்டிட்டு போவான், இப்பவே சொல்லிடுங்க, உங்க அண்ணனை பத்தி உங்களுக்கு தெரியாது. பேசிக்கிட்டே இருக்கும்போது அண்ணன் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிடுறாரு, என்ன டெப்டேஷனுக்கு பிரான்ஸுக்கு அனுப்ப போறாங்க, அதனால நீ கூடுதலா ஒரு 6 மாசம் வச்சுக்கோ, அதுக்கு பிறகு நான் மொத்தமா 1 வருஷம் வச்சுக்கிறேன். உடனே தம்பி மனைவி பத்திரகாளி ஆயிட்டான். அது எப்படி கரெக்டா 6 மாசம் முடிகிற போது உங்க அண்ணனுக்கு டெப்டேஷன் வருமா? இதே பிளான் பண்ணி பிளான் பண்ணி என் தலையிலேயே பர்மனண்டா உங்க அம்மாவை கட்டுறதுக்கு தான் உங்க அண்ணனும் அண்ணனுடைய மனைவியும் வேலை செய்யறாங்க. இந்த தடவை நான் ஏமாற மாட்டேன், சும்மா சும்மா நான் தான் ஏமாறணுமா? அவங்க கூட்டிட்டு போய்தான் ஆகணும். இந்த அம்மா கெஞ்சுது, ஏய் ஒருத்தனா வச்சுக்கங்கடா, டெல்லிக்கும் சென்னைக்கும் என்னை மாத்தி மாத்தி போடாதீங்கடா, முடியலடா என்னால. இந்த அம்மா கெஞ்சுது. உடனே தம்பி அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணி, இந்த தடவை முடியாது, நீ எப்படி கூட்டிட்டு போயிடு. ஏய் என்னடா நான் சொன்ன உனக்கு புரியலையா, நான் பிரான்ஸுக்கு போறேன், அம்மாவை எப்படி நான் கூட்டிட்டு போறது? பயங்கர தகராறு அண்ணனுக்கும் தம்பிக்கும். தம்பி மனைவி விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க, அண்ணன் மனைவி கொஞ்சம் கூட விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. தம்பி என்ன பண்ணா, அவங்க அப்பா உயிரோட இருந்த காலத்துல அப்பாவோட நண்பர் ஒருத்தர் இருந்தார். வீட்டுல ஏதாவது பிரச்சனைனா அவரை கூப்பிட்டு தான் பஞ்சாயத்து. அவரை கூப்பிட்றான், நீங்களே ஒரு வழி சொல்லுங்க அங்கிள், நான் என்ன செய்யறதுன்னு. அவர் வந்தாரு, வந்து சொன்னார், இதை பாருப்பா, இனிமே நீயா உங்க அண்ணனா இந்த பிரச்சனையே கிடையாது. எப்படி அங்கிள் சொல்றீங்க? உங்க அப்பா காலத்துல அவருக்கு வர வேண்டிய ஒரு சொத்து அது லிட்டிகேஷன்ல இருந்தது, கோர்ட்ல கேஸா இருந்தது. உங்க அப்பாவே தவறி போயிட்டாரு. இப்பதான் நேத்திக்கு தான் கோர்ட்ல தீர்ப்பு வந்திருக்கு, உங்க அப்பா சைடுக்கு தான் தீர்ப்பா இருக்கு. வீடு நல்ல சென்னையில அண்ணா நகர்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, விலை 10 கோடி. எவ்வளவு? 10 கோடி. இப்ப உங்க அப்பா உயிரோட இல்ல, ஆனா உங்க அப்பாவுடைய லீகல் ஹேர் உங்க அம்மா தான், அதனால அந்த ப்ராப்பர்ட்டி உங்க அம்மாவுக்கு தான் வரும். நான் என்ன சொல்றேன், 10 கோடி ப்ராப்பர்ட்டியை வித்துட்டு உங்க அம்மா சின்னதா ஒரு பிளாட் வாங்கிக்கிட்டு 2-3 பேரை உதவிக்கு வச்சுக்கிட்டா அவங்க இனிமே நிம்மதியா இருக்கலாம்ப்பா, நீயா உங்க அண்ணனான்ற பிரச்சனையே வேணான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. உடனே தம்பி அவசர அவசரமாக ஃபோன் எவ்வளவு உபயோகமா இருக்கு பார்த்தீங்களா, அவசர அவசரமா போனை எடுத்து அண்ணாவுக்கு மெசேஜ் அனுப்புறாரு. நான் யோசித்து பார்த்தேன் அண்ணா, தாயிற் சிறந்தது ஒரு கோவிலும் இல்லை, அம்மாவை விட பெரிய தெய்வம் உலகத்தில் இருக்கிறதா? ஆனால் இனிமே பெர்மனண்டா அம்மா என் வீட்டிலேயே இருக்கலாம் என்று நான் முடிவு செய்து விட்டேன்னு டைப் பண்ணிட்டு சென்ட் போடுறதுக்குள்ள டிங்குன்னு அங்கே அந்த மெசேஜ் வந்துருது. இந்த அங்கிள் போற அங்கிள் சும்மா போகாம அண்ணனுக்கு போன் பண்ணி சொல்லியிருக்கு. இவன் அனுப்புறதுக்குள்ள அண்ணன் அனுப்பிச்சிட்டான், my deputation is cancel.
Coming to Chennai to pick up அம்மா. இந்த கதையை படிக்கும்போது நமக்கு சிரிப்பு வருது, ஆனா சிரிச்சு முடிச்ச பிறகு கண்ணீர் வருது இல்ல? உறவுகள் எப்படி ஆயிருச்சு பாத்தீங்களா? உறவுகளினுடைய நிலைமை இது இந்த காலத்திலே தான் இப்படி இருக்குன்னு சில பேர் சொல்றாங்க. முற்காலத்தில் எல்லாம் அப்பா அம்மாவை கும்பிட்டு கொண்டே வாழ்ந்தார்கள். கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் கதையை கேட்டாதான் தெரியுது அந்த காலத்துல இப்படியே தான் இருந்திருக்காங்க. அந்த மகன்கள் தன்னுடைய தகப்பனை நிம்மதியாக ஆட்சி செய்ய விடவில்லை. கோப்பெருஞ்சோழன் மனம் வெறுத்து ஒரு முடிவுக்கு வந்தான். வடக்கிருந்து உயிர் துறப்பது என்ற முடிவுக்கு வந்தான். அந்த காலத்துல அப்படி ஒரு முறை இருந்தது. வடக்கு நோக்கி உட்கார்ந்து சாப்பிடாமல் இருந்து உடம்பிலிருந்து உயிரை வெளியேற்றுவதுதான் வடக்கிருந்து உயிர் துறப்பு. அதற்கு பெரிய மன உறுதி வேண்டும். நம்முடைய காலத்திலே அப்படி எவ்வளவு கதைகளை நாம் கேட்டிருக்கின்றோம். நான் முதன் முதலில் பள்ளிக்கூடத்திலே படிக்கிற மாணவியாக இருந்த போது நான் கேள்விப்பட்டது திலீபனுடைய உண்ணாவிரதத்தை பற்றி. இளைஞன் அவன் அப்படித்தான் செஞ்சான். நம்முடைய நாட்டுக்கு தேசப்பிதா மகாத்மா காந்தி 21 நாள் வரை உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார். அந்த காலத்துல அது ஒரு முறை. இனிமேல் வாழுவதற்கு எதுவுமே பொருள் இல்லை என்ற நிலைமை வந்துவிட்டால் வடக்கு நோக்கி உட்கார்ந்து உண்ணாவிரதம் இருக்கணும். உண்ணாவிரதத்துல இன்னொரு கண்டிஷன் தெரியுமா உங்களுக்கு? உண்ணாவிரதம் இருக்கிற போதே மௌன விரதமும் இருக்கணும். பேசக்கூடாது. ஊரெல்லாம் தூத்தி எல்லாரையும் திட்டி வாரிக்கிட்டு நீ உண்ணாவிரதம் இருந்த என்ன இல்லாத என்ன? சில பேர்லாம் மௌன விரதம் இருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா இல்லையா? மௌன விரதம் இருக்கும்போது எழுதி எழுதி திட்டுவாங்க. அதுதான் அப்ப மௌன விரதம் இருக்கிற அன்னைக்கு தான் மருமகள் சொல்லு இல்லாத சாடையெல்லாம் பேசும். இந்த அம்மா பதில் சொல்லக்கூடாது அப்படின்னா சும்மா தானே இருக்கணும். அப்பவும் மனசு விடாது, வேக வேகமா எழுதி எழுதி திட்டு. நீ மட்டும் ரொம்ப யோக்கியமா, உங்க அம்மா யோக்கியமா, உன் குடும்பம் யோக்கியமா? நீ மௌன விரதம் இருப்பது என்பது அது அல்ல. மௌன விரதம் இருந்தால் மனதுக்குள்ளே கூட வார்த்தைகள் இல்லாமல் இருக்கணும், அதுதான் மௌன விரதம். வடக்கிருந்து உயிர் துறக்கிற முடிவை சோழன் எடுத்து அதற்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாங்க. அப்ப சோழன் சாடையிலே சொல்லுகிறான், பக்கத்தில் இன்னொரு இடத்தை ஏற்பாடு செய்ன்னு சொல்றான். உடனே பிள்ளைங்கெல்லாம் பயந்துட்டாங்க, ஐயோ நம்ம யாராவது அப்பா கூட்டிட்டு போயிட போறோம், நாங்கெல்லாம் வரல சாமி. அவர் இல்லைன்றார், ஒருத்தர் வருவாருன்றார். யார் வருவாரு? எல்லாரும் பேசிக்கிறாங்க, யாருக்குமே புரியல. உயிர் துறக்க போகிற ஒருத்தனோடு சேர்ந்து உயிரை விடுவதற்கு யார் வருவார்கள்? யாராவது வருவாங்களா? ஒரு கிட்னியை தானமா கொடுப்பதற்கு கூட உறவுகள் முன்வராத காலம் இந்த காலம்.
அப்ப யாருக்காக இவர் இன்னொரு இடத்தை கொடுக்க சொல்லியிருக்காருன்னு புரியவே இல்லை. ஆனா அந்த இடம் அப்படியே எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு லெட்டர் கிடையாது, ஒரு போன் கிடையாது, எந்த தொடர்பும் கிடையாது. ஆனால் தன்னுடைய நண்பன் உயிர் விடுகிற முடிவை எடுத்து விட்டான் என்பதை உள்ளுணர்வால் உணர்ந்து கொண்டு பிசிராந்தையாரும் அவனோடு சேர்ந்து கொள்வதற்காக பாண்டிய நாட்டிலிருந்து வந்தார். அவருக்கு எப்படி தெரிந்தது? ஒரு தகவலும் இல்லாத காலகட்டம். ஆனால் மனசு சொல்லும், மனசு சொல்லும். அந்த உள்ளுணர்வுக்கு செவி சாய்த்து தன் நண்பன் வடக்கிருந்த இடத்துக்கு வந்து பிசிராந்தையார் சேர்ந்தார். ஆனா என்ன ஒரு ஐரணி பாருங்க, இதுவரை அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து பேசிக்கொண்டதே இல்லை. இனிமேலும் அவர்களால் பேசிக்கொள்ள முடியாது. ஏனென்றால் மௌன விரதம் இருப்பதுதான் உண்ணா நோன்புக்கான அழகு. ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். பார்வைகள் இரண்டும் ஒன்றை ஒன்று தழுவின, ஒன்றை ஒன்று ஸ்பரிசித்தன. நண்பா நீ வந்து விட்டாயா என்று கோப்பெருஞ்சோழனுடைய இதயம் கேட்டது. நண்பனே நான் வராமல் இருப்பேனா என்று பிசிராந்தையாரனுடைய உள்ளம் சொன்னது. அவரும் பக்கத்தில் உட்கார்ந்தார். இருவரும் வடக்கிருந்து இருவர் உயிரும் ஒருங்கே பிரிந்து போனது என்ற காட்சியை தமிழ் இலக்கியம் நமக்காக கொடுத்திருக்கின்றது.